நம்ம உலகத்துல பண்ணப்பட்ட ரொம்பவே வித்தியாசமான வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ். அதுலயும் நம்பர் 1ல சொல்ல போற வேர்ல்ட் ரெக்கார்டை பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. நம்பர் 2, எலிசபெத் ஆண்டர்சன். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இவங்க தான் உலகத்திலே அதிகமான தாய்ப்பால் கொடுத்த பெண்மணி. இவங்க 2015ல இருந்து 2025 வரைக்கும் 3,50,000 லிட்டர் பாலை தானமா கொடுத்திருக்காங்களாம். இவங்களோட உடம்புல ஹைப்பர் லெக்கேசன் சிண்ட்ரோம்ன்ற ஒரு நிலை இருக்கிறது தான் இவ்வளவு பால் சுரக்கிறதுக்கு காரணம்னு சொல்றாங்க. இதனால 2023ஆம் ஆண்டு உலகத்திலேயே அதிக தாய்ப்பால் கொடுத்த பெண்மணின்ற கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டும் வாங்கியிருக்காங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு என்னோட லைஃப்ல எங்க அப்பா அம்மா தான் எல்லாமே சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல எங்க அப்பா அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு இவங்கள ரொம்ப பிடிக்கும்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு அவங்க யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பர் 1, கர்வல்ஹோ மெஸ்கியூட்டா. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இவரால அவரோட கண்களை 18.2 மில்லிமீட்டர் அளவுக்கு அவரோட கண் குழியில இருந்து வெளியே கொண்டு வர முடியுமா? இவரால 20ல இருந்து 30 செகண்ட் வரைக்கும் கண்களை இந்த மாதிரி வெளியே வச்சுக்க முடியுமா? இதனால 2022 ஜனவரி 10ஆம் தேதி ஃபர்தஸ்ட் ஐபால் பாப்புன்ற கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டையும் இவருக்கு கொடுத்திருக்காங்க.